அந்த சாரில் பேசப்பட்டார் மாசு மா சுப்பிரமணி. அவரை வந்து சுருக்கமாக மாசுன்னு கூப்பிட்டுக்கிறாங்க. மாசுன்னா என்ன, மாசுபடியாத என்ன, என்ன இது என்னென்ன அழுக்குன்னு இருக்கும். தகுதி இல்லாத ஒருத்தரை போய் மந்திரியாக போட்டிருக்காங்க மா சுப்பிரமணியை. இன்றைக்கி என்னென்னா, அரசாங்க இடம் சிட்கோ, அந்த நிலத்தை ஒரு அபகரிச்சிருக்காரு. அது எப்படி போலி ஆவணங்களை தயாரித்து ஹைகோர்ட்டில் சொல்லிட்டாங்க வரணும் கோர்ட்டுக்கு, வரவே இல்லை. அவங்க தான் கோர்ட்டு வந்து உங்கள் கையில் வச்சுருக்காங்கல்ல, இஷ்டத்துக்கு இதை வச்சுக்கிட்டு கோடிகளை செலவு பண்ணி அடிச்சிடலாம். இன்றைக்கி ஹைகோர்ட் சொல்லிட்டாங்க அதெல்லாம் நடக்காதுப்பா, உடனே நீ வந்து தான் ஆகணும், இல்லைன்னா குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் அப்படின்ட்டாங்க. ஸோ ரெண்டு மந்திரி போயாச்சு. இப்போ மூணாவது மந்திரி மாசு மா சுப்பிரமணி மேலே குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படுது ஹைகோர்ட்டில். அதனால் அரச நிலத்தை ஆட்டையை போட்டிருக்காரு. திமுக காரன் பூரா தனியார் நிலத்தை ஆட்டை போட்டுக்கிட்டு இருக்கான். ஒவ்வொரு வீட்டுக்கும் பயமாக இருக்குது. நேற்று ஒருத்தவங்க புகார் கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டில், திமுக காரன் தான் அவன், வேறு எவன் போய் செய்வான்? திமுக காரன் வீட்டுக்குள்ளே வந்து படுத்துக்கிறானா, அதுவும் ஆடை இல்லாமல் வந்து படுக்கிறானா, போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன், உங்கள் வீடு பத்திரம், உங்கள் நிலம் பத்திரம். திமுக காரன் பூரா அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். வீடு அபகரிக்கிறது, நிலத்தை அபகரிக்கிறது, போலி ஆவணங்களை போடுறது. எல்லாருக்கும் சொல்கிறேன், ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஈசி போடுங்க, வில்லங்க சர்டிஃபிகேட் போட்டு போட்டு பார்த்துக்கிட்டு இருங்க. உங்கள் நிலம் வேலை வேறு வேறு ஆளுக்கு போயிடுச்சான்னு. அரசாங்கமே துணை நிற்கிறது. சென்னையிலெல்லாம் ஒரு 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 கிரவுண்டு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு கோடிக்கு போகுது. சென்னையில் எனக்கு தெரிஞ்ச இடத்துல கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு கிரவுண்டை ஆக்கிரமிச்சு இது போட்டான், வேலி போட்டான். காவல்துறை பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த நிலத்துக்கும் திமுக காரனுக்கும் சம்மந்தமே இல்லை. ஓனர் யாரோ அப்படியே பெரிய இது போட்டு வேலி போட்டான். அதனால் எல்லோரும் ஜாக்கிரதையாக இருங்க. எங்கள் மந்திரியே வந்து பண்ணியிருக்கான் பாருங்கள், அரசாங்க நிலத்தை அது பண்ணி போலி ஆவணத்தை இது பண்ணி பண்ணியிருக்காங்க. ஜெயலலிதா டான்சி நிலம்னு ஒன்று வந்து சசிகலா பேரில் அவங்க வந்து அவங்க ஒரு நிறுவனத்துக்கு வாங்கினாங்க. அதை சுப்ரீம் கோர்ட் வரை எடுத்துகிட்டு போனால் யோகி எங்கே, உலக மகா யோகி எங்கே, ஜெயலலிதா குற்றவாளின்னு டான்சி நிலத்தை வந்து சுப்ரீம் கோர்ட் வரை போய் அவரை இது பண்ணாங்க. அங்கேருந்து தப்பிச்சாங்க. அங்கே அப்போ அவங்களுக்கு சரியாக அறிவுரை கூற ஆள் இல்லை, அதில் வந்து நிலத்தை பண்ணிட்டாங்க. இது அப்படி இல்லை. அது என்ன பண்ணிட்டாங்கன்னா, அரசாங்க நிலம் பணத்தை கொடுத்து வாங்கினாங்க, அதையே இந்த திருடு திருடர்கள் கூட்டம் பெருசாக்கி கொண்டு போனாங்க. இப்போ என்னடான்னா இவங்க ஆவணத்தையே போலி ஆக்கி இது வாங்கியிருக்காங்க. அதனால் மா சுப்பிரமணியன் எத்தனை வருஷத்துக்கு எவ்வளவு நாட்களுக்கு ஒரு stalin வைத்திருப்பார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எத்தனை அயோக்கியத்தனம் பண்ணாலும் நீங்கள் மந்திரி வைக்கிறீங்களாங்கிறத பார்ப்போம். அடுத்து வெளியே போகக்கூடிய மந்திரியில் வந்து மா சுப்பிரமணி தான் வருவார். அந்த சாரில் தப்பித்து விட்டார். ஆனால் இங்கே நில மோசடியில் மாட்டி விட்டார். உயர்நீதிமன்றம் இன்னைக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. அவர் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட போ வந்து பதிவு செய்யப்பட போகிறாங்க அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது திருமாவளவன் சொன்ன பொய். திருமாவளவன் அவர் என்ன சொல்கிறாரு, பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரியாம் அப்படின்னா மத்திய அரசாங்கத்தில் தான் இருப்பாங்க. சிபிஐ, இடி இதில் தான் உயர் அதிகாரிகள், இன்கம் டேக்ஸ் இதில் தான் உயர் அதிகாரிகள் இருப்பாங்க. இன்கம் டேக்ஸுலாம் கண்டுக்க மாட்டான், அரசியலுக்கே வரமாட்டான். இடியும் வரமாட்டான். இடி என்னென்னா ஏதாச்சும் பேங்க்கில் பார்ப்பான், மாட்டிக்கிட்டீங்கன்னா பிடிக்க வருவான், அவ்வளோதான், உங்ககிட்ட வரமாட்டான். ஆனால் மிகப்பெரிய பொய் என்ன சொல்கிறாரு, உயர் பதவியில் இருக்கும் பாஜக அரசின் உயர் பதவியில் இருக்கும் ஒரு அதிகாரி இவர் வந்து கூட்டணி விட்டு வர சொன்னாராம். அண்ட புழுகு ஆகாச புழுகுனா இதுதான். எந்த ஒரு அதிகாரியும் அதை சொல்ல மாட்டேன். நீங்கள் எந்த கட்சியில் இருந்தால் அவனுக்கு என்ன, அவனுக்கு சம்பளம் வருது, இது வருது, போகுது. தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா உளவுத்துறைன்னு ஒருத்தர் இருப்பான், இவன் இந்த வேலை தான் பார்ப்பான், கட்சியை உடைக்கிறது, ஆட்களை கூப்பிடுறது, இந்த வேலையை தமிழ்நாடு உளவுத்துறை தான் பார்ப்பான். இப்போ இருந்து இல்லை, அது எல்லா ஆட்சியிலையும் நடக்கும். தமிழ்நாடு உளவுத்துறை தான் அதை பண்ணுவாங்க. இப்போ எம்ஜிஆர் ஆட்சியிலேயே வந்துக்கிட்டு இவர் ஒரு கருணாநிதியின் அவர்களின் வலது கையாக இருந்தார் ஆர்டி சீதாபதி. அவருக்கு எதிராக, அதாவது அண்ணே அண்ணே அண்ணேன்னு கூப்பிடுவார் ஆர்டி சீதாபதி. வீட்டில் கிச்சன் வர வருவார், சமையலறை வர அண்ணின்னு கூப்பிடுவார். அவர் எலெக்ஷனில் நிற்கிறாரு. ஆனால் கருணாநிதி அவருக்கு ஓட்டு போடாதீங்கன்னு ஃபோன் பண்ணி சொல்வார். ஃபோன் பண்ணி சொன்னார். இன்னொருத்தர், அவர் இப்போ பெரிய அரசியல்வாதி, அவருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னார். அப்போ தமிழ்நாடு உளவுத்துறை என்ன பண்ணாங்க, கருணாநிதி பேசின அந்த ரெக்கார்ட் ஃபோனில், அப்போல்லாம் மொபைல் ஃபோனில் ஃபோனில் பேசின ரெக்கார்டை ரெக்கார்ட் பண்ணி, அப்போ அடிஷ்னல் அப்போ வந்து ஐஜியாக இருந்த மோகன்தாஸே ஆர்டி சீதாபதியை கூப்பிட்டு அதை போட்டு காமிச்சு, பாரு உன் தலைவர் வந்து இங்கே மாறுறாரு, இன்னும் உனக்கு எதிராக இன்னொருக்கு ஓட்டு போட சொல்லிட்டாரு, அதனால தான் நீ தோத்தேன்னு சொன்ன உடனே அந்த ஆர்டி சீதாபதி அரசியலை விட்டே விலகி போனார். அப்போ இந்த வேலையை யார் பார்த்தா? தமிழ்நாடு உளவுத்துறை. அப்போ போலீஸ் இந்த வேலை பார்ப்பான், குறிப்பாக தமிழ்நாடு உளவுத்துறை இந்த வேலையை பார்ப்பான். ஆனால் மத்திய உளவுத்துறை வந்து இந்த வேலையை எதையுமே செய்ய மாட்டான், அவன் அரசியல் சம்பந்தமே பட மாட்டான். நீ இந்த கட்சியில் வந்து சரி, நீ இந்த கட்சியில் வந்து சரின்னு இதுவரை இந்திய வரலாற்றில் மத்திய அரசாங்க உளவு பிரிவில் இருந்தோ மத்திய அரசாங்கத்தில் இருந்த உயர் அதிகாரிகளோ யாரையும் கூப்பிட்டதில்லை. திருமாவளவன் சொல்வது பச்சை பொய் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அதே திருமாவளவன் இன்னொன்று சொல்லியிருக்காரு, அது விஜயை பார்த்து, இருப்பது ஏசியான், வீட்டில் ஏசியான், காரில் ஏசியான், அலுவலகத்தில் ஏசியான், ஏசியிலேயே உல இது பண்ணுறவங்க நீங்கள் ஏசியிலேயே புரளுவ புரளுகிறீர்கள். விஜயத்தான் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அரசியல் அப்படி அல்ல. இவர் எதுமோ வெட்ட வெயில் இருக்கிற மாதிரி. திருமாவளவன் வீட்டில் ஏசி இல்லையா நான் கேட்குறேன். திருமாவளவன் உங்கள் காரில் ஏசி இல்லையா? திருமாவளவன் உங்கள் அலுவலகத்தில் ஏசி இல்லையா? எந்த அலுவலகம் தெரியுதில்ல? பாவம் ஒரு ஆள்கிட்ட அப்பா வீட்டில் இருந்து இது பண்ணீங்கல்ல, அந்த அப்பாவி என்ன பாவம் அந்த வீடை பறி கொடுத்துட்டு உக்காந்துருக்காங்க. அங்கே உங்களுக்கு ஏசி இல்லையா? நீங்கள் செய்வது விடுதலை சிறுத்தை அரசியல்னா நீங்கள் மட்டும் வெட்ட வெயிலில் நின்றுக்கிட்டு அரசியல் பண்ணுறீங்க. எந்த அரசியல்வாதி ஏசி இல்லாத அரசியல்வாதி இருக்கான்? வீடு, காரு, பண்ணை வீடு எல்லாத்திலையும் ஏசியுடன் புரளுபவன் தான் அரசியல்வாதி. அதனால் திருமாவளவன் மட்டும்தான் ஏசி, மற்றவங்க ஏசியில் இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் அரசியல் அப்படி அல்ல அப்படின்னு. உங்கள் விடுதலை சிறுத்தைகள் தொண்டர்கள் வேண்டுமானால் அப்படி இருக்கலாம். நீங்களும் சரி, உங்களை போன்ற மற்ற அரசியல்வாதிகளும் சரி, பணத்தில் கோடிக்கணக்கில் புரள்றீங்க நீங்கள். அப்புறம் ஏசின்னா எல்லா எல்லாத்துலேயும் தான் ஏசி.